என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உங்களது பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளோடு ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். அரசு பள்ளி நூற்றாண்டு விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேச்சு. பூந்தமல்லியில் உள்ள அறிஞர் அண்ணா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பூந்தமல்லி, மாங்காடு, சென்னீர்குப்பம், திருவேற்காடு, காட்டுப்பாக்கம், ஐயப்பந்தாங்கல் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த அரசு விழா பள்ளியின் நூற்றாண்டு விழா நேற்று மாலை நடைபெற்றது. இதில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரான பூந்தமல்லி கிருஷ்ணசாமி எம்எல்ஏ தலைமை தாங்கினார். திருவள்ளூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம் வரவேற்று பேசினார். உயர்நீதிமன்ற நீதியரசர் ஞானப்பிரகாசம் வாழ்த்தி பேசினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி நாசர் ஆகியோர் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். முன்னதாக பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த அறிவியல் கண்காட்சி அமைச்சர்கள் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் பேரறிஞர் அண்ணா சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசியதாவது: இந்த பள்ளி வளாகத்திற்கு முன்னாள் முதலமைச்சர்கள் பக்தவச்சலம், அண்ணாதுரை, எம்ஜிஆர், கலைஞர் வந்து சென்றனர் என்பதன் மூலம் இந்த பள்ளியின் பெருமையை உணர முடிகிறது. தற்போது தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருநூற்று பதினோரு பள்ளிகள் நூற்றாண்டை கொண்டாடி கொண்டு வருகின்றன. இங்குள்ள பெண்கள் பள்ளிக்கு கலைஞர் பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இது குறித்து தமிழக முதல்வர் கவனத்திற்கு எடுத்து சென்று முதல்வரின் கலைஞர் பெயரை வைக்க பாடுபடுவேன். மாணவர்களின் பெற்றோருக்கு நாம் வைக்கும் வேண்டுகோள், மற்ற பிள்ளையுடன் நமது பிள்ளைகளை ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். இங்கு படிக்கும் மாணவர்கள் வரும் காலங்களில் நீங்கள் இந்த பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வர வேண்டும். நீங்கள் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது ஆசை. பள்ளிக்கு போவது அவசியம். டெக்னாலஜியை நிறைய தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் டெக்னாலஜி சார்ந்த நிறைய நம்முடைய மாநிலத்திற்கு நிறைய திட்டங்களை தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய உறுதுணையாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் என்றைக்குமே இருப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
ஐயா பக்தவச்சலம் வந்து சென்ற வளாகம், பேரறிஞர் அண்ணா வந்து சென்ற வளாகம், ஐயா எம்ஜிஆர் வந்து சென்ற வளாகம், முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து சென்ற வளாகம் என்று பல வரலாறுகளை இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, வாழும் வரலாறாக இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கிருஷ்ணசாமி அண்ணனும், அதே போன்று ஓய்வு பெற்ற நீதியரசர் ஐயா அவர்களும் இதே மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஆக நூற்றாண்டை கடக்கிற இந்த பள்ளிக்கூடம் என்பது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினோரு பள்ளிக்கூடங்கள் இது போன்ற நூற்றாண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. ஆக அந்த வகையிலே பேரறிஞர் அண்ணாவுடைய பெயரில் இருக்கக்கூடிய இந்த வளாகத்தில் இன்றைக்கு நாங்கள்லாம் கலந்து கொள்வது எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. அதை ஏற்பாடு செய்திருக்கின்ற பிடிஏவை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உரையாற்றி அமர்ந்திருக்கிற என்னுடைய சிஓ மேடம் அவர்களுக்கும் அண்ணன் டிஆர் செங்குட்டுவன் அவர்கள் உள்ளிட்ட மேலிருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நம்முடைய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பேசும்பொழுது ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். கண்டிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று முத்தமிழர் கலைஞருடைய பெயரை வைப்பதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை துறையினுடைய அமைச்சர் என்ற முறையில் அதை நான் செய்வேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் பல ஆண்டுகளாக இங்கே பணியாற்றிருப்பீங்க. ஏன் படிச்சுட்டு போற உங்க பிள்ளைங்க கூட தந்தையாக மாறி அதுக்கு பிறக்கிற குழந்தைங்க கூட எனக்கு நீங்க பாடம் எடுத்திருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட வரலாறுகள்லாம் பெற்றிருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் வருகை தந்திருக்கின்ற பெற்றவங்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்பது, நம்ம பிள்ளைய தயவு செய்து மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நம்ம பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய அந்த திறமையை கண்டறிய வேண்டியதுதான் பெற்றவங்க நமக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்குமான ஒரு கூட்டு பொறுப்பாக இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு அவங்க அண்ணன் பார் எப்படி படிச்சுட்டு இருக்காங்க, எய்த்தெடுத்த பொண்ணு பார் எப்படி படிச்சிருக்கு என்றெல்லாம் தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா எங்களுடைய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான தனித்திறமையை வளர்த்திருக்க வேண்டும் என்று மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒவ்வொரு நாளும் எங்ககிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்களும் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, சீக்கிரம் வீட்டுக்கு போங்க, நாளைக்கு சீக்கிரம் ஸ்கூலுக்கு வந்துருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இனி வருங்காலத்துல நீங்க பெரியவனாக ஆகி நீங்க பெரியவனாக ஆகி இங்க நீங்க சீஃப் கெஸ்டா உட்கார்ந்துருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கான ஆசை என்பது, நீங்க பெரிய இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்காக நான் ஒரு ஒரு மணி நேரம் உங்க வீட்டுல காத்திருந்து உங்களை நான் பார்த்துட்டு போகின்ற அளவிற்கான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் படிப்பு மிக அவசியம். டெக்னாலஜி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் டெக்னாலஜி சார்ந்து நிறைய நம்முடைய மாநிலத்திற்கு தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், உரையாற்றி அமைந்திருக்கிற பெரியவர்களாம் சொன்னது மாதிரிதான், உங்களுக்கு என்ன வரும்னு ஆசைப்படுறீங்களோ தயவு செஞ்சு அதை நோக்கி போங்க. எந்த ப்ரெஷருக்காக நீங்க படிக்க வேணாம், உங்களுடைய பேஷனை நோக்கி நீங்க படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. உங்களுக்கு உறுதுணையாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் நம்முடைய துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் என்றைக்குமே இருப்பார்கள் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இனி வருங்காலத்துல இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா வந்து இன்னும் நிறைய நேரம் உங்களுடன் நான் கண்டிப்பாக உரையாற்றுவேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, வெறும் நூறாண்டு மட்டுமல்ல இருநூறு ஆண்டுகளை கடந்து இந்த பள்ளிக்கூடம் இன்னும் பல பேர்களை பெற்றிட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த நல்ல ஒரு வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து இந்த உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.